திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது. எதிர்பாரு. 234 தொகுதியில 210 தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய கட்சி கூட்டணி சேர இருப்பதாக edappadi palanisamy தெரிவித்தார். எதிர்க்கட்சி மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு இணையப் போகிறது என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரிய கட்சி விஜய் கட்சியா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியா அல்லது விடுதலை சிறுத்தைகளா என்ற பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியிலே இருந்திருக்கிறது. அநேகமாக பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தான் கூட்டணி வைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி சேர வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதற்கு பிடிக்காத கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருக்கிறது. அதுபோக பாட்டாளி மக்கள் கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி சேர்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எடப்பாடியார் சொல்லிய மிக பிரமாண்டமான கட்சி வேறெந்த கட்சியும் தென்படவில்லை. சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அவர்களும் தனித்து தான் போட்டியிடுவார்கள். ஆகவே அவர் விஜய் கட்சியை தான் சொல்லியிருப்பார் என்று மக்கள் கருதுகிறார்கள். நடிகர் விஜய்யும் சமீப காலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியும் தான் தாக்கி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தெரிகிறது. இன்னொரு புறம் இபிஎஸ் அவர்கள் கூட்டணி ஆட்சி நடைபெறாது என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்தே ஆட்சி அமைக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இறுதியாக 4-5 மாதங்களில்தான் தெரியும் யார் யாருடன் சேருகிறார்கள் என்பதை பற்றி.